Thirupuvanam இளைஞர் ajithkumar விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட போது மரணம் அடைந்த விவகாரத்தில் புகார்தாரரான கல்லூரி பேராசிரியை நிகிதா மருத்துவ விடுப்பு முடிந்து மீண்டும் தான் பணிபுரியும் கல்லூரியில் பணிக்கு வந்தார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். சரவணன், வணக்கம். மேலும் விவரங்களை சொல்லுங்க.
சிவகங்கை மாவட்டம் Thirupuvanam பகுதியைச் சேர்ந்த ajithkumar என்ற இளைஞர் போலீஸ் விசாரணையின் போது மரணமடைந்த வழக்கில் புகார் அளித்த மதுரை மாவட்டம் திருமங்கலம் பகுதியைச் சேர்ந்த நிகிதா என்பவர் திண்டுக்கல்லில் உள்ள MVM கல்லூரியில தாவரவியல் துறை தலைவராகவும் பேராசிரியராகவும் பணியாற்றி வருகிறார். ajithkumar மரணத்துக்கு முன்பிருந்தே இவர் கல்லூரிக்கு வருகை தரவில்லை என்றும் தொடர் விடுமுறையில் இருப்பதாகவும் கல்லூரி நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில இன்று அவர் கல்லூரிக்கு வருகை தந்துள்ளார். கல்லூரியில் அவர் தனது மருத்துவ விடுப்பை முடித்துவிட்டு இன்று முதல் கல்லூரிக்கு சேர்ந்துள்ளதாகவும் கல்லூரியில் தற்போது தனது துறை அலுவலகத்தில் இருப்பதாகவும் கல்லூரி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றது.
Thanthi TVயை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.